இவருடைய வழக்கு எதை நோக்கி போகும், இன்னும் நிறைய பேரை வந்து கைது பண்ணுவதற்கு வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, savukku shankar மற்றும் அவரது குழுவை சேர்ந்த இன்னும் பலரை வந்து காவல்துறையினர் வரும் நாட்களில் கைது செய்வதற்கான சாத்தியக்கூறுகள் மிக அதிகமாகவே உள்ளது அப்படின்றது ஒரு தகவல் வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. savukku shankar அவர்கள் மீது தற்போது குண்டாஸ் போட்டுட்டாங்க. இன்னும் கிட்டத்தட்ட ஒரு ஆறுலேருந்து எட்டு மாதத்துக்கு அவர் உள்ளதான் இருக்கணும். என்னை வந்து அவங்க அடிச்சிட்டாங்க, ஆல்ரெடி என் கை வந்து ஃப்ராக்சராக இருக்குது, ஃப்ராக்சராக இருக்கக்கூடிய கையை வந்து முறுக்குனாங்க, என்னுடைய கண்ணாடியை கழட்ட சொல்லி என்னை வந்து அடித்தாங்க, இதுக்கு வந்து நான் ஏங்க இந்த மாதிரி அடிக்கிறீங்க, எனக்கு வந்து வலிக்குது, பக்கத்தில் ஹாஸ்பிட்டல் எதுக்காக கூப்பிட்டு போங்கன்னு நான் கேட்கும்போது அஞ்சு போலீஸார்கள் வந்து அவர் கன்னத்திலே வந்து அரைஞ்சாங்க. அது இல்லாமல் அவரை வந்து ஹராஸ் பண்ணாங்க. இது எல்லாமே எந்த லொக்கேஷனில் நடக்குதுன்னா, savukku shankar அவர்களை அடித்து மன்னிப்பு கேட்க வச்சு வீடியோ எடுத்து அந்த வீடியோவை யாரோ ஒரு அதிகாரிக்கு அனுப்பியிருக்கிறாங்க. இதில் காவல்துறை அதிகாரிகள் மீது எங்கெங்கெல்லாம் வந்து தவறு இருக்குது அப்படின்றதையும் நான் வந்து இங்கே இப்போ சொல்கிறேன். இந்த ரிமாண்ட் எக்ஸ்டென்ஷன் அப்படின்றது வந்து இருபத்தி எட்டு மே வரைக்கும் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா பதினாலு நாளைக்கு ஒரு முறை வந்து இந்த ஒரு ரிமாண்ட் எக்ஸ்டென்ஷன் அப்படின்றது நடக்கும். எங்களுக்கு சவுக்கு சங்கரை ஏழு நாள் கஸ்டடி எடுத்து விசாரிப்பதற்கு அனுமதி வழங்க வேண்டும் அப்படின்றது தான் அந்த ஒரு மனு. நீதிமன்றம் வந்து காவல்துறையினருக்கு கஸ்டடி கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, இவர் வந்து அதிமுகவை சேர்ந்தவர். இவர் நேற்று திருச்சி நீதிமன்றத்திலேயே வந்து ஒரு ப்ரெஸ் மீட் ஒன்று கொடுத்துருக்கிறாரு. அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்களும் வந்து கைது செய்யப்பட்டுள்ளார், மாரிதாஸ் அண்ணன் அவர்களும் கைது செய்யப்பட்டுள்ளார், கிஷோர் கே சுவாமி அவர்களும் வந்து கைது செய்யப்பட்டுள்ளார் திமுக அரசாங்கத்தால். இவங்க எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இது போன்ற ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்களா அப்படின்னா, நேயர்களுக்கு வணக்கம். savukku shankar அவர்களை பெண் காவலர்கள் தாக்கிட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த savukku shankar அவர்களே நீதிமன்றத்தில் சொல்லியிருக்கிறாரு. உண்மையாகவே பெண் காவலர்கள் வந்து சவுக்கு சங்கரை தாக்குனாங்களா இல்லையா அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்ப்போம். பெண் காவலர்களை இழிவாக பேசிட்டாரு அப்படின்ற ஒரு வழக்கில் கோயம்புத்தூர் சைபர் கிரைம் காவல்துறையினர் savukku shankar அவர்கள் மீது வழக்கு பதிவு பண்ணி அவரை கைது பண்ணாங்க. இப்போ அவரு சிறையில் இருக்கிறாரு. இந்த விஷயம் உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். கோயம்புத்தூரில் வழக்கு பதிவு பண்ண பிறகு savukku shankar மீது தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் வந்து காவல்துறையினர் வந்து வழக்கு கொடுத்தாங்க. அதில் குறிப்பிடத்தக்கது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, திருச்சியில் வந்து ஒரு டிஎஸ்பி ஒருத்தங்களே வந்து வழக்கு அவர் மேலே வந்து பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இந்த கேஸுக்காக அவரை நீதிமன்றத்தில் அப்பியர் பண்ண savukku shankar அவர்களை கோயம்புத்தூர் சிறையில் இருந்து திருச்சி மகிழா கோர்ட்டுக்கு வந்து இவரை வேனில் கூட்டிகிட்டு போயிருக்கிறாங்க. அப்படி கூட்டிகிட்டு போகும்போது savukku shankar அவர்களை தாக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி பல செய்திகள் வெளியில் வந்தது. இதை savukku shankar அவர்களே கன்ஃபார்ம் பண்ணுறாரு நீதிமன்றத்தில் நீதிபதி அவர்கள்கிட்ட, என்னை பெண் காவலர்கள் வந்து தாக்குனாங்க அப்படின்றத.
இதில் savukku shankar அவர்கள் இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து என்னென்ன சொல்கிறாரு அப்படின்னா, என்னை வந்து அவங்க அடிச்சிட்டாங்க, ஆல்ரெடி என் கை வந்து ஃப்ராக்சராக இருக்குது, ஃப்ராக்சராக இருக்கக்கூடிய கையை வந்து முறுக்குனாங்க, என்னுடைய கண்ணாடியை கழட்ட சொல்லி என்னை வந்து அடித்தாங்க, இதுக்கு வந்து நான் ஏங்க இந்த மாதிரி அடிக்கிறீங்க, எனக்கு வந்து வலிக்குது, பக்கத்தில் ஹாஸ்பிட்டல் எதுக்காக கூப்பிட்டு போங்கன்னு நான் கேட்கும்போது, எங்களுக்கு ஏற்பட்ட வலியை விட உனக்கான வலி வந்து கம்மி தான், பொறுத்துக்கோ, கோர்ட்டுக்கு போவோம் அப்படின்னு சொல்லி தான் வந்து என்னை கூட்டிகிட்டு வந்தாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த savukku shankar அவர்கள் நேற்று நீதிமன்றத்தில் சொல்லியிருக்கிறாரு. இதே நீதிமன்றத்தில் நேற்று savukku shankar தரப்புடைய வழக்கறிஞர் முல்லை சுரேஷ், இவர் யார் அப்படின்னா இவர் ஒரு அதிமுகவை சேர்ந்தவர். இதை ஃபர்ஸ்ட் நான் சொல்லியிருந்தேன் உங்ககிட்ட. இவர் வந்து அதிமுகவை சேர்ந்தவர். இவர் நேற்று திருச்சி நீதிமன்றத்திலேயே வந்து ஒரு ப்ரெஸ் மீட் ஒன்று கொடுத்துருக்கிறாரு. அந்த ப்ரெஸ் மீட்டில் இவர் என்ன சொல்கிறாருன்னா, savukku shankar அவர்களை பெண் போலீசார்கள் தாக்கிட்டாங்க, அது மட்டும் இல்லாமல் இவருடைய கண்ணாடியை வந்து கலட்ட சொல்லி அவர் கையை உடஞ்சிருக்கு ஆல்ரெடி, அதை வந்து இன்னமும் வந்து முறுக்குனாங்க. முறுக்குனது மட்டும் இல்லாமல் அஞ்சு போலீசார்கள் வந்து அவர் கன்னத்திலே வந்து அரைஞ்சாங்க. அது இல்லாமல் அவரை வந்து அராஸ் பண்ணாங்க. இது எல்லாமே எந்த லொக்கேஷனில் நடக்குதுன்னா, ஒரு சாப்பாடு சாப்பிட்றதுக்காக எங்கேயோ நிறுத்தி இருக்கிறாங்க வண்டி. அப்போ வந்து புங்கலூர் அப்படின்ற ஒரு ஏரியா பக்கத்தில் தான் இந்த சம்பவம் எல்லாமே நடந்திருக்கு. இவங்க அடித்தது மட்டும் இல்லாமல் அதில் ஒரு பெண் போலீஸார் வந்து அவங்க ஃபோனை எடுத்து ஐஃபோனில் வந்து வீடியோ எடுக்கிறாங்க. வீடியோ எடுத்து அந்த வீடியோ வந்து யாருக்கோ சென்டும் பண்ணியிருக்கிறாங்க. savukku shankar அவர்களை அடித்து மன்னிப்பு கேட்க வச்சு வீடியோ எடுத்து அந்த வீடியோவை யாரோ ஒரு அதிகாரிக்கு அனுப்பியிருக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த savukku shankar தரப்பு வழக்கறிஞர் முல்லை சுரேஷ் அவர்கள் நேற்று கோர்ட்டில் வந்து ஒரு ப்ரெஸ் மீட் ஒன்று கொடுத்துருக்கிறாரு. உண்மையாகவே savukku shankar அவர்களை அடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்றத வந்து நம்ம ஃபஸ்ட்டு பேசுவோம். savukku shankar அவர்கள் யார் அப்படின்ற ஒரு விஷயம் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், காவல்துறையினருக்கும் தெரியும், அரசு அதிகாரிகளுக்கும் தெரியும், எல்லாருக்குமே தெரியும் அவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையாகவே இவர் அடித்தாங்க அப்படின்னா வெளியில் வந்த பிறகு இவர் யாரையும் விடமாட்டார் அப்படின்ற ஒரு விஷயமும் காவல்துறைக்கு வந்து தெரியும். அப்படி இருக்கும்போது savukku shankar அவர்கள் மீது தாக்குதல் நடந்திருக்குமா அப்படின்றது வந்து ஒரு யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். ஆனால் நீதிமன்றத்தில் அவரே வந்து நேரடியாக முறையிடுறாரு அப்படின்னா அது உண்மையாகவும் இருக்கலாம். இதில் காவல்துறை அதிகாரிகள் மீது எங்கெங்கெல்லாம் வந்து தவறு இருக்குது அப்படின்றதையும் நான் வந்து இங்கே இப்போ சொல்கிறேன். பொதுவாக ஒருத்தங்களை கோர்ட்டுக்கு கூட்டிகிட்டு போகும்போது சம்மந்தப்பட்ட காவல்துறை அதிகாரி வந்து நேம் பேட்ச் போட்டிருக்கணும் ஒன்று. ரெண்டாவது வந்து கூட்டிகிட்டு போகிறவங்கள பாதுகாப்பாக கூட்டிகிட்டு போய் அவங்கள ரிட்டன் ப்ரிசன் உள்ள கூட்டிகிட்டு வந்து விடுற வரைக்கும் அது யாருடைய கடமை, யாருடைய பொறுப்பு அப்படின்னா இந்த எஸ்கார்ட் காவலர் இவங்களுடைய பொறுப்பு தான் அது. ஆனால் savukku shankar அவர்களுடைய வழக்கில் இவங்க ஏன் வந்து பேட்ச் போட்டுட்டு போல அப்படின்னு ஒரு காரணம் வந்து அரசு தரப்புல இருந்து ஓரலாக விசாரிக்கும் போது அவங்க சொல்கிறாங்கன்னா, இவர் சும்மாவே வந்து கட்டுரை எழுதுவார், இன்டர்வியூவில் உட்காந்து பேசுவார், இந்த சம்பந்தப்பட்ட காவலர்கள் வந்து ஒரு பேட்ச் போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னா savukku shankar அவர்கள் வெளியே வந்து அவங்களுடைய பேரை மென்ஷன் பண்ணி எல்லா இடத்துலையுமே வந்து அசிங்கப்படுத்துவார். அதுக்காக தான் வந்து இவங்க யாருமே பேட்ச் போடலை அப்படின்ற மாதிரி அரசாங்கம் தரப்புல இருந்து ஓவராலாக நம்ம விசாரிக்கும் போது நமக்கு இந்த ஒரு தகவல் வருது. நேற்று savukku shankar தரப்பு வழக்கறிஞர் நீதிமன்றத்தில் இந்த விஷயத்தை எல்லாமே வந்து சொல்கிறாரு. இந்த மாதிரி என்னுடைய கிளைண்ட்டை வந்து அடிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொன்ன பிறகு நீதிபதி அவர்களே வந்து சம்பந்தப்பட்ட பெண் காவல் அதிகாரிகள் யார் யாரெல்லாம் வந்து இவரை எஸ்காட்டில் வந்து கூட்டிகிட்டு வந்தாங்களோ அவங்க எல்லாரையுமே தனித்தனியாக கூப்பிட்டு அவங்களுடைய பெயர், அவங்களுடைய முகவரி எல்லாமே வந்து அவங்களும் வந்து பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் savukku shankar அவர்கள் நீதிமன்றத்தில் பேசினார் பார்த்தீங்களா, இந்த ஒரு என்னை அடித்தாங்க இவங்க, என்னை கூட்டிகிட்டு வர வழியில் என்னை ஹராஸ்மெண்ட் பண்ணாங்கன்னு சொன்னார்ல, இதை வந்து நீதிபதி அவர்கள் ரெக்கார்டும் வந்து பண்ணியிருக்கிறாங்க. ரெக்கார்ட் பண்ணுறாங்க அப்படின்னா இதை அடுத்த கட்டமாக வந்து அவங்களும் வந்து விசாரிப்பாங்க. பிறகு என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இவர் அங்கேருந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனை கூட்டிகிட்டு போயிட்டு அவருக்கான ட்ரீட்மெண்ட் கொடுங்க, ஏன்னா வந்து கையை வந்து முறுக்குனாதான் சொல்கிறீங்க, இதில் வந்து எந்த அளவுக்கு வந்து அவருக்கு அடிபட்டிருக்கோன்றது தெரியல, அதனால் நீங்கள் அவருக்கு வந்து ஒரு ஃபஸ்ட் எய்டு ஒன்று பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அரசு மருத்துவமனைக்கு வந்து இவரை கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே எல்லாமே இவருக்கான ஃபஸ்ட் எய்டு எல்லாமே பார்த்துட்டு ரிட்டன் கோர்ட்டுக்கு வந்துட்டாங்க. கோர்ட்டுக்கு வந்த பிறகு savukku shankar அவர்களுக்கு இந்த ரிமாண்ட் எக்ஸ்டென்ஷன் அப்படின்றது வந்து இருபத்தி எட்டு மே வரைக்கும் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா பதினாலு நாளைக்கு ஒரு முறை வந்து இந்த ஒரு ரிமாண்ட் எக்ஸ்டென்ஷன் அப்படின்றது நடக்கும். சம் டேஸில் பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை கூட வந்து போடுவாங்க. இவருக்கு வந்து ரிமாண்ட் எக்ஸ்டென்ஷன் அப்படின்றது வந்து இருபத்தெட்டு மே வரைக்கும் போட்டிருக்கிறாங்க. அதாவது இருபத்தி எட்டு மே அன்று மீண்டும் இவரை வந்து கோர்ட்டில் ஆஜர்படுத்தணும் அப்படின்றது தான் அதற்கான பொருள். சரி, இப்போ savukku shankar எப்படி இருக்கிறாரு, நல்லா இருக்கிறாரா அப்படின்னா, நேற்று இவரை நீதிமன்றத்தில் ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே திருச்சி சைபர் கிரைம் காவல்துறையினர் நீதிமன்றத்தில் இவரை கஸ்டடி கேட்டு ஒரு மனு தாக்கல் ஒன்று பண்ணியிருக்கிறாங்க. அதில் அவங்க என்ன மென்ஷன் பண்ணுறாங்கன்னா, எங்களுக்கு சவுக்கு சங்கரை ஏழு நாள் கஸ்டடி எடுத்து விசாரிப்பதற்கு அனுமதி வழங்க வேண்டும் அப்படின்றது தான் அந்த ஒரு மனு. பொதுவாக காவல்துறையினர் ஒரு வழக்கில் ஒருத்தங்களை கைது பண்ண பிறகு அந்த வழக்கை பற்றி முழுமையாக வந்து இன்வெஸ்டிகேட்டிவ் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு முழு அதிகாரமும் இருக்குது. நீதிமன்றமும் அவங்களுக்கு முழு சுதந்திரம், ஃப்ரீடம் எல்லாமே வந்து அவங்களும் கொடுப்பாங்க. ஏன்னா ஒருத்தர் கைது பண்ணுறாங்க அப்படின்னா அவர் உண்மையாக அந்த தப்பு பண்ணாரா இல்லையா அப்படின்றதெல்லாம் விசாரித்து காவல்துறை அதிகாரிகள் நீதிமன்றத்தில் சார்ஜ் ஷீட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த ஃபைல் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் நீதிமன்றம் வந்து ட்ரையலில் முடிவு பண்ணும், இவர் வந்து அந்த தப்பு பண்ணாரு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. இது போன்ற ஒரு வழக்கில் தான் வந்து savukku shankar அவர்களும் சைபர் கிரைம் காவல்துறை அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். அப்படி இருக்கும்போது இவருக்கும் ஏழு நாள் வந்து விசாரிக்கிறதுக்கு அனுமதி கேட்டிருக்கிறாங்க கஸ்டடியில். அதுக்கு savukku shankar தரப்பு வழக்கறிஞராக இருக்கட்டும், சவுக்கு சங்கராக இருக்கட்டும், கஸ்டடிக்கு வந்து இவங்க ஒத்துழைப்பு கொடுக்கல அப்படின்றது தான் வந்து மிக தெளிவாக வந்து தெரிய வருகிறது.
ஏன் பிரதீப்பே இவங்க வந்து கஸ்டடிக்கு ஒத்துழைப்பு கொடுக்கல, விசாரணை தானே, savukku shankar வந்து தப்பு பண்ணல அப்படின்னு சொல்கிறாங்களா, அப்போ வந்து ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டியதானே அப்படின்னு கேட்டிங்கன்னா, savukku shankar அவர்கள் ஆல்ரெடி வந்து ஒரு கஸ்டடிக்கு வந்து போயிட்டு வந்துட்டார். இதே வழக்கில் கோயம்புத்தூர் பகுதியில் ஃபைல் பண்ணியிருந்தாங்க சைபர் கிரைம் காவல்துறையினர். அந்த வழக்குக்கு ஆல்ரெடி அவர் ஒரு நாள் கஸ்டடி எடுத்தாங்க. அப்படி இருக்கும்போது திரும்ப திரும்ப கஸ்டடி போனாவும் இதே தான் வந்து விசாரிக்க போகிறாங்க. அதுக்காக நீதிமன்றம் வந்து காவல்துறையினருக்கு கஸ்டடி கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சவுக்கு சங்கருடைய வழக்கறிஞர் நேற்று கோர்ட்டில் இதை வந்து ஆர்கியூம் பண்ணியிருக்கிறாரு. இது சம்பந்தமாக வந்து இன்னைக்கு தான் வந்து நீதிபதி அவர்கள் வந்து முடிவு பண்ணுவாங்க, இவரை கஸ்டடிக்கு அனுப்பலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாமே ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கும்போது இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, savukku shankar அவர்களை ஏன் பெண் காவல் அதிகாரிகள் வந்து கோர்ட்டுக்கு கூட்டிட்டு போனாங்க, இது வந்து ஒரு பழிவாங்கும் நோக்கமா அவர் அசிங்கப்படுத்தணும் அப்படின்றதுக்காகவே வந்து இது ஒரு பனிஷ்மெண்ட் மாதிரி கொடுத்துருக்குறாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக ஒரு கைதியை நீதிமன்றத்துக்கு இந்த ரிமாண்ட் எக்ஸ்டென்ஷனுக்கு கூட்டிகிட்டு போகிறது ஆண் காவலர் தான் கூட்டிகிட்டு போகணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. ஆணாகவும் இருக்கலாம், பெண்ணாகவும் இருக்கலாம். யார் வேண்டுமானாலும் ரிமாண்ட் எக்ஸ்டென்ஷனுக்கு கோர்ட்டுக்கு வந்து அவங்கள கூட்டிகிட்டு போய் ப்ரொடியூஸ் பண்ணி ரிட்டர்ன் கூட்டிகிட்டு வந்து விடலாம். savukku shankar அவர்களுடைய வழக்கு குறிப்பாக மகளிரை பற்றி பேசியிருக்கிறாரு அப்படின்றதுக்காக இவரை மகிழா கோர்ட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே ஃபுல்லாகவே வந்து பெண்கள் சம்பந்தப்பட்ட ஒரு இடம், அதுக்காக பெண் காவல்துறையினரை வந்து அனுப்புனதா அரசு தரப்புல இருந்து அவங்களும் வந்து சொல்கிறாங்க. ஆனால் இதை நிறைய திமுக ஆட்களாக இருக்கட்டும் அல்லது வந்து எதிர்கட்சிக்காரங்களாக இருக்கட்டும், எல்லாருமே பொதுவாக திமுக காரங்க எல்லாருமே வந்து savukku shankar அவர்கள் மீது ஒரு வெறுப்பில் தான் இருக்கிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, பார்த்தீங்களா நாங்கள் வந்து என்ன பண்ணிட்டோம்னு பாருங்கள், மகளிரை வச்சு நாங்கள் வந்து அவர் அசிங்கப்படுத்திட்டோம் பாருங்கள், அவர் வந்து யாரை பற்றி தப்பாக பேசினாரோ அவங்களே வந்து கடைசியாக நாங்கள் கூட்டு போக வைக்கிறோம் பாருங்கள், இதுதான் வந்து திராவிட மாடல் அரசு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் உண்மை என்ன அப்படின்னா, யார் யாரை வேண்டுமானாலும் நீதிமன்றத்துக்கு கூட்டு போகலாம். அது ஆணாகவும் இருக்கலாம், பெண்ணாகவும் இருக்கலாம். savukku shankar அவர்கள் ஒரு யூடியூபர், ஒரு பத்திரிகையாளர், நல்ல ஒரு ரெப்யூட்டடான ஒரு பர்சனு. இது போன்ற ஒரு நபரை கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னெண்டு போலீஸார்கள் படைசூழ பெண் போலீஸார்கள் வந்து கூட்டிட்டு போகிறது இதுதான் வந்து முதல் முறை. இதுக்கு முன்னாடி இது போன்ற ஒரு சம்பவம் வேற யாருக்கும் நடந்தது கிடையாது. அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்களும் வந்து கைது செய்யப்பட்டுள்ளார், மாரிதாஸ் அண்ணன் அவர்களும் கைது செய்யப்பட்டுள்ளார், கிஷோர் கே சுவாமி அவர்களும் வந்து கைது செய்யப்பட்டுள்ளார் திமுக அரசாங்கத்தால். இவங்க எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இது போன்ற ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்களா அப்படின்னா கிடையாது. savukku shankar அவர்களுக்கு தான் வந்து முதல் முறையாக இது போன்ற ஒரு விஷயத்தை வந்து பண்ணுறாங்க. இதை ரெண்டாவும் வந்து நம்ம பார்க்கலாம். ஒன்று, savukku shankar அவர்கள் பெண் காவலர்களை இழிவாக பேசினார், அதுக்கான ஒரு பனிஷ்மெண்ட்டாகவும் இதை பார்க்கலாம். இன்னொன்று ஒரு விஷயத்து இன்னொன்று ஒரு இதுவில் பார்த்தீங்கன்னா, எந்த பெண் காவலர்களை பற்றி ஒரு தப்பாக பேசினாரோ அதே பெண் காவலர்கள் தான் உனக்கு ப்ரொடெக்ஷனும் கொடுக்குறாங்க அப்படின்றதையும் ஒரு விதத்தில் நம்ம இதை எடுத்துக்கலாம். இப்போது savukku shankar அவர்களுடைய வழக்கு எந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு? ஏன்னா ஆல்ரெடி ஃபெலிக்ஸ் அவர்கள் ரிமாண்டில் இருக்கிறாரு. savukku shankar அவர்களை நேற்று நீதிமன்றத்தில் ப்ரொடியூஸ் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு கஸ்டடி வந்து கேட்டு அவங்க பெட்டிஷனும் வந்து ஃபைல் பண்ணியிருக்கிறாங்க. அதை கொடுக்கக்கூடாதுன்னு இவங்க தரப்புல இருந்து ஆர்கியூவும் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்த கட்டமாக இவருடைய வழக்கு எதை நோக்கி போகும், இன்னும் நிறைய பேரை வந்து கைது பண்ணுவதற்கு வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, savukku shankar மற்றும் அவரது குழுவை சேர்ந்த இன்னும் பலரை வந்து காவல்துறையினர் வரும் நாட்களில் கைது செய்வதற்கான சாத்தியக்கூறுகள் மிக அதிகமாகவே உள்ளது அப்படின்றது ஒரு தகவல் வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. இதிலிருந்து மிக தெளிவாக என்ன தெரியுது அப்படின்னா, savukku shankar அவர்கள் மீது தற்போது குண்டாஸ் போட்டுட்டாங்க. இன்னும் கிட்டத்தட்ட ஒரு ஆறுலேருந்து எட்டு மாதத்துக்கு அவர் உள்ளதான் இருக்கணும். மேற்கொண்டு பல வழக்குகள் வந்து தமிழ்நாடு முழுவதும் வந்து இவர் மேலே கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு ஒவ்வொன்றா வந்து எஃப்ஐஆரும் வந்து போட்டுட்ருக்குறாங்க. குறைஞ்சது பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு மேலே அவர் வெளியில் வரமாட்டார் அப்படின்றது தான் வந்து வரக்கூடிய தகவல்கள் மற்றும் செய்திகள். ஃபெலிக்ஸ் அவர்களுக்கு பெயில் கிடைக்குமா, அவர் இல்லை அவர் மேலே குண்டாஸ் போட்டுருவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபெலிக்ஸ் அவர்கள் ஒரு நெறியாளர், அவர் வந்து ஒரு பேட்டி எடுத்திருக்கிறாரு. அதுக்காக குண்டாஸ்லாம் போடுறதுக்கு வாய்ப்பு இல்லை. பொறுத்திருந்து பார்ப்போம் அடுத்த கட்டமாக வந்து இந்த வழக்குகள் எதை நோக்கி போக போகுது, இன்னும் இது உள்ள யார் யாரெல்லாம் வரப்போகிறாங்க. நேற்று வீடியோவில் நம்ம பார்த்துருந்தோம், கிட்டத்தட்ட பல கோடி ரூபாய் அளவுக்கு வந்து சொத்துக்களை வந்து கண்டுபிடிச்சிருக்கிறாங்க, பல சொகுசு கார்களை வந்து கண்டுபிடிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இன்னும் ஒரு நாட்களில் வந்து இவர் இன்னும் எங்கெங்கெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாரு, ஏதாவது தொழிலில் வந்து முதலீடுகள் பண்ணியிருக்கிறாரா, இல்லை ஷேர் மார்க்கெட்டில் ஏதாவது முதலீடுகள் பண்ணியிருக்கிறாரா அப்படின்ற தகவலும் வந்து நமக்கு வெளியே வரும். பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.